அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். தொடர்ந்து நம்பிக்கையுடன் வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுன்னு கூட சொல்லலாங்க. இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த ஒரு யோகினியின் பெயரை சொன்னாலே போதுங்க, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு நிச்சயமாக ஏற்படும். திடீர்னு ஏற்படுதுன்னா அன்னைக்கு மட்டும்தானா அப்படின்னு கிடையாதுங்க. வாழ்நாள் முழுவதுமே நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு யோகினியினுடைய பெயரை தான் நம்ம சொல்ல போகிறோம். சத்தியமான உண்மைங்க, அடித்து சொல்கிறேங்க. இந்த ஒரு யோகினியோடைய பெயரை சொல்லி யாருமே வெறும் கையால் போக மாட்டீங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமைகள் முழுவதும் நீங்கணும், நல்ல ஒரு கோடீஸ்வரராக மாறணும், பணக்காரராக ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த யோகினியோடைய பேரை சொல்லுங்கள். மொத்தம் 64 யோகினியில் ரெண்டே ரெண்டு யோகினிகள் நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடிய யோகினிகள். முதல்ல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வாயு வீணா அப்படின்ற ஒரு யோகினியோடைய பெயரை சொன்னீங்கன்னா பேர், புகழ், அந்தஸ்து இது அனைத்தும் உங்களை தேடி வரணும். அதே போல தான் இந்த யோகினியோடைய பெயரை சொல்வதின் மூலமாக நம்ம வாழ்க்கைக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணவரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். நம்ம செல்வந்தராகவும் கோடீஸ்வரராகவும் ஆகக்கூடிய அமைப்பை இந்த ஒரு யோகினி நம் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுப்பாங்கங்க. நம்ம முன்னோர்கள் நிறைய பேர் இந்த ஒரு யோகினியோடைய பெயரை சொல்லி கோடீஸ்வரராக ஆகியிருக்கிறாங்க. உடனே கமெண்ட்ல கேட்பீங்க, சும்மா உட்காந்தா கோடீஸ்வரர் ஆகலாம், நீங்கள் ஏமாத்துறீங்க, பொய் சொல்கிறீங்க. இது எதுவுமே எனக்கு அவசியமே கிடையாதுங்க. பொய் சொல்லணும், ஏமாற்றணும்னு அவசியம் கிடையாது. நான் உண்மையாக சாயப்பாவையும் வராகியனையும் மனதார பிரார்த்தனை பண்ணி தான் இந்த வீடியோ போடுறேன். என்னுடைய வீடியோவில் பொய்க்கே வேலை கிடையாதுங்க. எல்லாமே உண்மையை சார்ந்த விஷயந்தான். உங்களுக்கு நடக்கலை, உங்களுக்கு கிடைக்கல அப்படின்றனால பொய் அப்படின்ட்டு நீங்கள் சொல்கிறீங்க. பொய் சொல்லணும்னு அவசியம் எனக்கு கிடையாது. ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிற விஷயங்கள் அனைத்தும் உண்மையை சார்ந்தது தான். ஒவ்வொன்றும் தெரிஞ்சு அறிஞ்சு தான் நான் 4 வருஷமாக தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். சப்போஸ் பொய்யா இருந்துச்சுன்னா இத்தனை நாள் நிலச்சியே நிற்க முடியாது. பொய்னா எவ்வளோ நாளைக்கு பொய் வந்து உங்களுக்கு கூட வந்துக்கிட்டே இருக்கும். பொய் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் நம்பிக்கையோடு நான் சொல்லக்கூடிய நம்பர், மந்திரம், சுவிட்ச் வேர்டை யூஸ் பண்ணிங்கன்னா நிறைய பேர், லட்சக்கணக்கான பேருடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மிராக்களை ஏற்படுத்தியிருக்கு. அதனால் இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இது பொய், இதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னா இந்த வீடியோ நீங்கள் பார்க்கவே வேணாம், ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை மாற்றி தரக்கூடியது. 24 மணி நேரத்திலே உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு யோகினியோடைய பேர் தான் மந்திரம். அந்த யோகினியோட பேர் தான் மந்திரம். அதாவது அவங்களுடைய பேரை சொல்ல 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 நல்ல ஒரு வளர்ச்சியை உங்கள் வாழ்க்கையில் பார்க்க முடியும். மொத்தத்தில் பண தேவைகள், அதாவது உங்களுக்கு அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்பட்டாலும் சரி, 24 மணி நேரமும் பணம் வரணும். நீங்கள் செய்கிற பிஸ்னஸில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர்னு ஒரு நல்ல ஒரு குரோத் ஆகி அதன் மூலியமாக நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படணும், நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் ஏற்படணும். நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னா அந்த வேலையில் வந்து நல்ல ஒரு ப்ரொமோஷன், அது போல் பார்த்திங்கன்னா சேலரி இன்க்ரீஸ் ஆகும். இது போல் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி, மகிழ்ச்சி எப்பொழுதுமே உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரே கல்லில் லட்சமாங்கான்னு கூட சொல்லலாம். அந்த யோகினியுடைய பேர் என்ன, அதை நம்ம எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது நான் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு மிராக்கல் நம்பர் கொடுத்துருந்தேன், ஒரு சுவிட்ச் வேர்டு சொல்லியிருந்தேன். அதை சொன்ன 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை நம்பிக்கையோடு சொன்னதின் மூலமாக 2 சகோதரிகளுக்கு அவங்க நினைச்ச பணம் கிடைச்சிருக்கு. இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். நம்ம சேனலில் சொல்கிற சுவிட்ச் வேர்டு, மிராக்கல் நம்பரை நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கான தேவைகளும் பூர்த்தியாகும். அதே போல் இன்று நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா 64 யோகினிகள் மொத்தத்தில் இருக்காங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு யோகினிகள் இருக்காங்க. பணத்தையும் செல்வத்தையும் காந்தம் போல ஈர்த்து நம்மிடம் தரக்கூடிய ஒரு அற்புதமான யோகினி யாருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு யோகினி தான். இவங்க பார்த்தீங்கன்னா 28வதாக வரக்கூடிய யோகினி. இவங்க பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் 64 யோகினிகளுமே பார்வதி தாயாருடைய அம்சமாக கருதப்படுகிறது. இந்த யோகினிகளுக்கு இருக்கிற சக்திகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. நம் கேட்டதை கேட்டபடியே கொடுக்கக்கூடியது. அவங்களுடைய பேரை நம்ம உச்சரிக்கும் போது, அவங்கள நம்ம நம்பி வழிபடும் போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அவங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அந்த யோகினியுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28வது யோகினியோடைய பெயர் விக்தாம்னா, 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 விக்தாம்னா அப்படின்னு இவங்களுடைய பேரே தான் மந்திரம். இதை எத்தனை முறை நீங்கள் உச்சரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பணமும் செல்வமும் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் இதை டெய்லியுமே சொல்லிக்கொண்டே இருக்கும்போது நீங்கள் விரைவில் கோடீஸ்வரராக மாறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, உங்களை தேடி 24 மணி நேரமும் பணம் வரணும், பணப்புழக்கம் கையில் இருந்து கொண்டே இருக்கணும். அதாவது நீங்கள் செய்கிற பிஸ்னஸ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும், ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு பணம் தேவைப்படுது, அதற்காகவும் இந்த ஒரு பேரை நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக 24 மணி நேரத்தில் நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்கள் நிச்சயமாக பார்க்க முடியும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான பணத்தை ஈர்க்கக்கூடியது இந்த ஒரு பேர். அதாவது இந்த யோகினி பணத்தை நம்மிடம் பெற்று தருவாங்க. இதற்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். யார் யாருக்கெல்லாம் பணம் தேவைப்படுதோ, யார் யாருக்கெல்லாம் விரைவில் பணக்காரராகவும் கோடீஸ்வரராகவும் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க இதை பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்துலையும் சொல்லலாம். காலையில் தூங்கி ஏந்திரிச்சு சுத்தமாக இருந்தீங்கன்னா மவுத் வாஷு, முகம் கை காலெல்லாம் நீங்கள் வாஷ் பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டு விக்தாம்னா விக்தாம்னா விக்தாம் அப்படின்னு ஒரு 5 இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் உங்களால் எத்தனை நிமிஷம் சொல்ல முடியுதோ நீங்கள் சொல்லலாம். அதே போல் மதிய நேரத்தில் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ இதற்காக கொஞ்சம் டைம் ஒதுக்கிக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய பிளேஸில் உட்காந்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை மனசில் நினச்சிட்டும் சொல்லலாம். சப்போஸ் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்படுது, ரொம்ப அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது, அந்த பணம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த பணத்தை நீங்கள் மனசில் நினச்சிட்டு விக்தாம்னா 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 விக்தாம்னான்னு நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கும்போது ஏதாவது ஒரு வழியில் பணம் உங்களை தேடி கண்டிப்பாக வருங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா குளிச்சுட்டு சொல்லலாம். மாதவிடாய் காலத்தில் தாராளமாக சொல்லலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். எத்தனை முறை வேண்டுமென்றாலும் சொல்லலாம். எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்தில் இருந்து கொண்டு வேண்டுமென்றாலும் தாராளமாக சொல்லலாம். எந்த அளவுக்கு அதிகமாக இந்த வார்த்தையை சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு விரைவில் உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்துக்கு மேலே அதிசயத்தை நிகழ்த்தி கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு தேவதை, அதாவது ஒரு யோகினியோடைய 28வது யோகினியோடைய பெயர் தான் விக்தாம்னா. இதை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி கூட பாருங்கள். இதற்கான ரிசல்ட்டு நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு யோகினி தான். இந்த யோகினியோடைய பேரை வந்து ஒரு நாள் 2 நாள் சொல்லிவிட்டு எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லாதீங்க. தொடர்ந்து நீங்கள் ஒரு 21 நாட்களாவது தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வாங்க. அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட்டு உங்களுக்கு கண்முன்னே தெரிய ஆரம்பிக்கும். சில பேருடைய கர்ம வினையின் அடிப்படையில் சீக்கிரம் ஒரே நாளில் கூட அவங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். சில பேருக்கு ஒரு 2-3 நாள் ஆகும். ஆனால் கண்டிப்பாக நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.